ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஆன்மீகத்தை தேடி நிகழ்ச்சியில் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா மலரடிகளே சரணம். மனசுல பகவான் இல்லாம வெறுமனே ஸ்லோகத்தை முணுமுணுத்தால் முழு பலன் எப்படி கிடைக்கும்? சந்தேகம் கேட்கும் எண்ணத்துடன் வணங்கிய ஒரு பெண்ணுக்கு அறிவுரை வழங்கிய பெரியவா. மகா பெரியவரிடம் சந்தேகம் கேட்கும் எண்ணத்துடன் வணங்கினாள் ஒரு பெண். என்ன விஷயம் என விசாரித்தார் சுவாமிகள். குடும்பத்தில் பிரச்சனை சுவாமி, அதெல்லாம் தீரணும்னு நிறைய ஸ்லோகம் சொல்றேன். எல்லாம் சொல்லி முடிச்சு சாப்பிட மதியம் ஒரு மணி ஆகிவிடும். இவ்வளவு ஸ்லோகம் சொல்லியும் என் பிரச்சனை தீரவில்லை. சுவாமிகள் தான் வழி காட்டணும் என்றாள். அவளை கனிவுடன் பார்த்தார் சுவாமிகள். ஸ்லோகங்களை எப்போ எப்படி சொல்றேள்? என் வேலைகளை செஞ்சுண்டேதான் சொல்றேன். நிக்கிறப்போ, நடக்கிறப்போ, காய்கறி நறுக்கிறப்போ சொல்லிண்டே இருக்கேன். கட்டாயம் அதற்கு பலனுண்டு. சஷ்டி கவசம், திருப்பாவை, விஷ்ணு சகஸ்ரநாமம், தேவாரம், திவ்ய பிரபந்தம் என எத்தனையோ ஸ்லோகங்கள் தமிழ்லையும் இருக்கு, சமஸ்கிருதத்திலையும் இருக்கு. எல்லாம் விசேஷ பலன் தரக்கூடியவை. ஸ்லோகம் சொல்லிக்கொண்டே வேலை செய்யறதும் நல்ல பழக்கம்தான் என்று சற்று நிறுத்திய சுவாமிகள் மேலே தொடர்ந்தார். இருந்தாலும் பெரிய அளவில் பலன் பெற மன ஒருமைப்பாடு அவசியம். சமைக்கணும்னா அடுப்பு பக்கத்துல தானே சமைக்க முடியும். காய்கறி நறுக்கணும்னா அரிவாள்மனை காய்கறிகளை பக்கத்துல வச்சுக்கணும். குளிக்கணும்னா தண்ணீர் வாளி பக்கத்துல இருக்க வேண்டாமா? பகவான் எல்லா இடத்திலும் இருக்காருங்கிறது உண்மைதான். ஆனால் நம் மனம் எல்லா இடத்திலையும் இருக்கிற பகவானை உணரக்கூடியதா இல்லையே? மனசுல பகவான் இல்லாம வெறுமனே ஸ்லோகத்தை முணுமுணுத்தால் முழு பலன் எப்படி கிடைக்கும்? அதனால உங்களோட இஷ்ட தெய்வத்தோட படத்தின் முன் விளக்கேத்தி வச்சு உட்கார்ந்து ஸ்லோகம் சொல்லி பாருங்கோ. வேற நினைவில்லாம ஸ்லோகம் சொல்லி பழகுங்கோ. காலையோ சாயந்தரமோ குறிப்பிட்ட நேரம் சொல்லுங்கோ. இதெல்லாம் மனம் ஒருமுகப்படத்தான். இப்படி சொன்னா பிரச்சனை படிப்படியாக குறையும். வரப்போகும் நாட்களெல்லாம் நல்லதாக அமையும் என்றார் சுவாமிகள். எப்படி ஸ்லோகம் சொல்வது என்பதை அறிந்த பின் மகா பெரியவரை வணங்கி விடை பெற்றாள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா மலரடிகளே சரணம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்ல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.